அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமை உள்ள கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஜீவனுள்ள தேவனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, நாங்களும் கூட ஆண்டவரே உம்மிடத்துல விசுவாசித்து பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ரோமர் 8வது அதிகாரம் 29வது வசனம். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு, தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அநேக சகோதரருக்குள்ளே அப்படின்னு சொல்லியிருக்கு. விசுவாசிகள் எல்லாத்தையும் இங்க சகோதரன் சொல்லியிருக்கு. அவங்கள முதல் பேரானவராய், ஃபர்ஸ்ட் பார்ன், முதலாவது குமாரனாக இயேசு கிறிஸ்து இருக்காரு. நம்மெல்லாம் அவருடைய சகோதரர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவன் எவர்களை முன் அறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாவதற்கு முன் குறித்திருக்கிறார். தேவன் நம்மளை முன்னாடியே அறிந்திருக்கிறார். அடுத்து ரெண்டாவது காரியம் இங்க என்ன சொல்லியிருக்குன்னா, இயேசு கிறிஸ்துவை போல நம்ம மாறும்படியா முன் குறித்திருக்கிறார். தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாவதற்கு முன் குறித்திருக்கிறார். நம்மளை முன்ன அறிந்திருக்கிறார், அடுத்து முன் குறித்திருக்கிறார். முன் குறித்தது எதுக்கு? நம்ம இயேசுவை போல மாறணும். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்குள்ள மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கணும். அவருடைய சாயலா நம்ம மாறிக்கிட்டே இருக்கணும். அவரை போல நம்ம மாறுறதா நம்ம வாழ்க்கையில குறிக்கோளா இருக்கணும். எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். நம்ம எல்லாரையும் தேவன் அழைத்திருக்கிறார். நம்மளை முன்குறித்ததுனால அழைத்திருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார். நம்மளை அழைத்த தேவன் நம்மளை நீதிமான் ஆக்கி இருக்கிறார். எப்படி நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறோம்? நமக்குரிய தண்டனைய இயேசு சிலுவையில ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தினால நம்மளோட பாவங்களா மன்னிக்கப்பட்டு பாவம் இல்லாதவர்களாய் நம்மளை நீதிமான்களா ஆக்கியிருக்கிறார். எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். நீதிமான் ஆக்கப்பட்டவங்க எல்லாரையும் அவர் மகிமைப்படுத்தி இருக்கிறார்.
முதல்ல முன் அறிந்தார், அடுத்து முன் குறித்தார், அழைத்திருக்கிறார், நீதிமான் ஆக்கியிருக்கிறார், மகிமைப்படுத்தி இருக்கிறார். இதெல்லாமே தேவன் அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் நடைபெறுகிற செயல். இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? தேவன் நம்ம சார்பா இருக்கும்போது நமக்கு எதிராக செயல்படக்கூடியவங்க ஒருத்தர் கூட கிடையாது. ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, பின்னாடி அதுக்குரிய பதில நம்ம பார்க்க போறோம். தேவன் நம்ம பக்கத்துல இருக்கும்போது, நமக்கு சார்பா இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவன் யார் அப்படின்ற கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? நம்மளுடைய பாவம் மன்னிக்கப்படணுன்றதுக்காக தன்னுடைய சொந்த குமாரனையே தேவன் நமக்காக ஒப்பு கொடுத்தாரு. அப்படிப்பட்ட தேவன் மற்ற எல்லாவற்றையும் கொடுப்பது ரொம்ப நிச்சயம், கொடுக்காம இருக்கவே மாட்டாங்க. அவர் நம்மளோட தேவைகள் எல்லாம் சந்திக்கிற தேவனாய் இருக்கிறாரு. தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? அடுத்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அவர் தெரிந்து கொண்டவர்களை குற்றம் சாட்டுகிறவன் யார்? நம்ம ஏற்கனவே வாசித்தோம், அழைத்தவர்களை நீதிமான் ஆக்கி இருக்கிறான்னு. அப்ப தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை தேவன் நீதிமான் ஆக்கி இருக்கிறார். அந்த தேவனால நீதிமான் ஆக்கப்பட்டவர்களுக்கு எதிராய் குற்றம் சாட்டுகிறவன் யார் அப்படின்னு சொல்லியிருக்கு. தேவனே அவர்களை நீதிமான்கள் மான் ஆக்குகிறார். குற்றம் இல்லாத நீதிமான் ஆக்குறது தேவன் தான். யாரும் அவங்கள குற்றப்படுத்த முடியாது. வெளிப்படுத்தல் 12வது அதிகாரத்துல சாத்தான் எப்ப இரவும் பகலும் எல்லா நேரம் குற்றப்படுத்துகிறவனாய் இருக்கிறான்னு வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கும் ஆண்டவர் நம்மளை விலக்கி காத்து கொள்ளுவார். நம்மளை தேவனே நீதிமான் ஆக்கியிருக்கிறாரு. நம்மளோட சொந்த மனசாட்சியில கூட நீ குற்றவாளி அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்யணும்னா, என்னை ஆண்டவர் நீதிமான் ஆக்கி இருக்கிறார், அவரோட ரத்தத்தினால நான் கழுவப்பட்டு என்னுடைய பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விசுவாசம் நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கணும். நம்ம தேவனால தெரிந்தெடுக்கப்பட்டவங்க, நம்மளோட பாவத்துக்குரிய தண்டனையை இயேசு ஏற்றுக்கொண்டார். அதனால நம்மளை குற்றம் சாட்ட முடியாது. நம்மளை நீதிமான் ஆக்குறது தேவன் தான். அதனால நம்மளே நம்ம குற்றவாளி ஆக்கக்கூடாது. பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கு, அந்த இதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? தண்டனை கொடுக்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறார். கிறிஸ்து நமக்காக நம்மளுடைய பாவங்களை தன்மேல் ஏற்றுக்கொண்டு மரித்திருக்கிறார். அவரே எழுந்தும் இருக்கிறார். அவர் மரித்த அவர் உயிரோடு எழுந்து ஜீவனோடு இருக்கிறார். அவரே தேவனுடைய வலது பார்சத்தில் இருக்கிறவர். தேவனோட வலது பார்சத்துல உட்கார்ந்திருக்காரு. நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. நமக்காக பிதாவின் இடத்துல வேண்டுதல் செய்கிறார். 1 யோவான் 2வது அதிகாரம் 1வது வசனத்துல, ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்துல பரிந்து பேசுகிறார்னு அங்க நம்ம வாசிக்கிறோம். அதனால நமக்காக பிதாவினிடத்துல பரிந்து பேசுகிற தேவன் வேண்டுதல் செய்கிறார் நமக்காக. உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும். இது எங்க எழுதியிருக்கு அப்படின்னா சங்கீதம் 44:22. உமது நிமித்தம் எந்நேரம் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்லப்பட்டிருக்கு சங்கீதத்துல. அந்த வார்த்தையை இங்க எடுத்து சொல்றாங்க. ஏன்னா எழுதி இருக்கிறபடி நேரிட்டாலும். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? அடுத்த ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுகள் வந்தாலும் அவரோட அன்பை விட்டு எதுவுமே பிரிக்க முடியாது. உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாச மோசமோ பட்டயமோ. இங்க ஒரு லிஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் கஷ்டங்கள். கிறிஸ்துவின் நிமித்தம் இவ்வளோ பாடுகள் வந்தாலும் எதுவும் அவருடைய அன்பை விட்டு பிரிக்க மாட்டாது. உண்மையா கிறிஸ்துவ நேசித்தோம்னா எத்தனை கஷ்டம் வந்தாலும் அதை நம்ம தாங்கி கொண்டு கிறிஸ்துவோடு இசைந்திருப்போம். 2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 23ல இருந்து 29 வரைக்கும் பவுல் தன்னோட ஊழியத்து நிமித்தம் அவர் பட்ட பாடுகளை அங்க சொல்லியிருக்காரு. நான் அதிகமா பிரயாசப்பட்டேன், அடிக்கப்பட்டேன், காவலில் வைக்கப்பட்டேன், 40 அடிக்கல 5 முறை அடிபட்டேன், கல்லை எறி உண்டேன், கடல்ல வந்து கப்பல் சேதத்துல இருந்தேன், 3 முறை கப்பல் சேதம், ஆறுகளால் வந்த மோசம், கள்ளரால் ஏற்பட்ட மோசம், சுய ஜனங்களால் ஏற்பட்ட மோசம், பட்டணங்கள்ல உண்டான மோசம், வனாந்திரத்துல உண்டான மோசம், சமுத்திரத்துல உண்டான மோசம், கள்ள சகோதரர்களால் ஏற்பட்ட மோசம், வருத்தம், கண்விழிப்பு, பசி, தாகம், அநேக முறை உபவாசம், குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கிறிஸ்துவின் நிமித்தம் அவர் எவ்வளவு பாடுகளை சகித்தார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்கு. இங்க அதத்தான் சொல்றாரு, இது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு எதுவுமே என்னை பிரிக்காது. இவை எல்லாவற்றிலையும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோம். எல்லாத்துலயும் நம்ம ஜெயம் கொள்றது எப்படி அப்படின்னா கிறிஸ்து இயேசுவின் நாள. இவை எல்லாவற்றும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே, நம்ம மேல அன்பு வச்சிருக்கிற இயேசு கிறிஸ்துவினால நம்ம இது எல்லாத்திலையும் ஜெயம் பெற்றவர்களாய் இருக்கிறோம். 1 கொரிந்தியர் 15:57 இயேசு கிறிஸ்து மூலம் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கு. 2 கொரிந்தியர் 2:14 இயேசு கிறிஸ்துவின் மூலம் நான் இது ஜெயம் கொள்றவர்களா எப்பொழுதும் ஜெயம் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர்களாய் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப இந்த கஷ்டங்கள் எல்லாத்திலையும் மேற்கொள்றதுக்கு இயேசு கிறிஸ்து நமக்கு பலன் கொடுத்து நம்மளை ஜெயம் கொள்றவர்களா ஆக்குறார். மரணமானாலும் ஜீவனானாலும், மரணமே வர்றதா இருந்தாலும் ஜீவன் இருக்கிறதுனாலும், தேவதூதர்களானாலும் அதிகாரமானாலும், ஒருவேளை தேவதூதர்கள் வந்தாலும் அதிகாரத்தினாலும் வல்லமையினாலும் நிகழ்காரியங்களாவது வருங்காரியங்களாவது, இப்ப நடக்கிறது இனிமேல் வர்றது, உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். பவுல் சொல்றாரு, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் உயர்வுனாலும் தாழ்வுனாலும் எந்த காரியமா இருந்தாலும் கஷ்டங்கள்னாலும் எல்லாவற்றிலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு எதுவுமே என்னை பிரிக்காது அப்படின்னு நிச்சயத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுல உறுதியா இருக்கிறாரு. நம்மளும் கூட எத்தனை கஷ்டம் வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு எதுவும் என்னை பிரிக்காது அப்படின்ற மன உறுதி நம்ம ஒவ்வொருவருக்கும் வேணும். அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொள்ளோம்னா, தேவன் நம்மளை முன்னறிந்திருக்கிறாரு. இயேசு கிறிஸ்துவ போல மாறும்படியா நம்மளை முன்குறித்திருக்கிறாரு, நம்மளை அழைத்திருக்கிறாரு, அழைத்த நம்மளை நீதிமான் ஆக்கி இருக்கிறாரு, நீதிமானாக்கப்பட்ட நம்மளை மகிமைப்படுத்தி இருக்கிறாரு. அதனால நமக்கு விரோதமா யாரு இருக்க முடியாது. கர்த்தர் நம்மளோட சார்புல இருக்கிறாரு. தம்முடைய சொந்த குமாரனையே நமக்காக ஒப்பு கொடுத்தாரு. மற்ற எல்லாத்தையும் கொடுக்காம இருக்க மாட்டாரு. நம்மளை யாரும் குற்றப்படுத்த முடியாது. ஏன்னா தேவன் நம்மளோட பாவங்களை எல்லாம் மன்னித்து நீதிமான் ஆக்கி இருக்கிறாரு. யாரும் நம்மளை தண்டனைக்குரியவங்களா தண்டனை கொடுக்க முடியாது. ஏன்னா நமக்காக கிறிஸ்து மரித்தார், நமக்காக எழுந்திருந்தார், ஜீவனோடு இப்ப பிதாவோட வலது பார்சத்துல உட்கார்ந்து நமக்காக பரிந்து பேசுகிறார். எப்படி ஒரு வக்கீல் தன்னோட கிளையண்ட்டுக்கு பரிந்து பேசுவாரோ அது போல தேவன் இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்துல பரிந்து பேசுகிறார். அடுத்ததாக எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு எதுவுமே பிரிக்காது. ஏன்னா எல்லாவற்றிலும் நம்மளை வெற்றி சிறக்க பண்ணுகிறது இயேசு கிறிஸ்துவின் மூலமா தேவன் நம்மளை வெற்றி சிறக்க பண்ணுகிறார். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு எதுவும் என்னை பிரிக்காது அப்படின்ற நிச்சயத்திருக்கிறேன் பவுல் உறுதியா சொல்றத தியானித்தோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த காலை வேளையில நாங்க தியானித்த இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்க மேல நீங்க வச்சிருக்கிற அன்பு அளவு கடந்தது. ஆண்டவரே, எங்களை மீட்கும்படியாய் உம்முடைய இரத்தத்தை சிந்தினீர். ஆண்டவரே, எங்களுக்குரிய தண்டனையை நீர் ஏற்றுக்கொண்டீர். எங்களுக்காய் பிதாவின் வலது பார்சத்தில் உட்கார்ந்து பரிந்து பேசி கொண்டிருக்கிறீர். அந்த அன்புக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எத்தனை கஷ்டம் வந்தாலும் ஆண்டவரே நாங்க சோர்ந்து போகாம கிறிஸ்துவின் அன்புனால எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்க ஏசப்பா எங்க ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. கஷ்ட நேரங்கள்ல உம்முடைய அன்பை தியானிக்க ஆண்டவரே, உம்முடைய உம்மேல் உள்ள விசுவாசத்துல உறுதியா இருக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. எங்களை எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் நீரே. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய பலவீனங்கள்ல உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கட்டும். சோர்வுகளை நீக்கி போடுங்க, புது பலத்தால் நிரப்புங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் உம்முடைய அன்பை அறிந்து கொள்ள கிருபை தாரும். நாங்களும் சுவிசேஷ பணியில எங்களால் இயன்றதை செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.